அபாரகருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திரகுரும் நமாமி முதான்வகம். வாழ்க்கையில் அனைவருக்கும் மிக பிடிக்காத ஒன்று கடன். கடன்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கு பலவிதமான வழிகளும் உண்டு. கடன் நான் ஏன் வாங்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத ஜாதக அடிப்படையிலே ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிற இடம்தான். அந்த ஆறாம் இடம்ங்கிறது ஜோதிட அடிப்படையில் சொல்லக்கூடியது ரிண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடனுக்கே தான், ரிணத்துக்கு அப்படின்றோம், வியாதியை கொடுக்கக்கூடிய இடமாகவும் சத்ருக்களை கொடுக்கக்கூடிய இடமாகவும் ஆறாம் இடம் இருக்கும். அந்த ஆறாம் இடம் சரியாக அமையாதவர்கள் கடனிலே மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த ஆறாம்குரியவன் சொல்லுவாங்க. அந்த ஆறுக்குரியவன் சரியாக அமையலைன்னாலும், அதாவது சரியாக அமையலை இந்த வேர்டு எப்படின்னா நீச்சமாக இருக்கிறது, இல்லை உச்சமாக அமையுது, இல்லை பகை கிரக யுத்தத்தில் அமைந்து விடுகிறது, இல்லை பகை வீட்டில் அமைந்து விடுகிறது, பார்வை பலம் இல்லாமல் இருக்கிறது. இப்படிலாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த கடன் அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாகி அதனால் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு துர்பாகிய விஷயம் என்னது, வாழ்க்கையே முடித்து கொள்ளக்கூடிய விஷயங்களெல்லாம் பார்க்கிறோம். இதுதான் அங்கே சூக்ஷமம். அப்போது கடனை நம்ம முதல்ல வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற தீர்மானிக்கிறதே இந்த ஆறாம் பாவம் தான். கடனை நான் என்றைக்கு வாங்கலாம் அப்படின்னாலும் நான் அடைக்கிற மாதிரி ஒரு நாட்களில் வாங்கினால் நான் கடன் அடைந்து விடும்னு சொல்லுவேன். அப்போது ஒரு பஞ்சமி திதியும் போது, அதாவது அமாவாசையோ இல்லை பௌர்ணமியில் ஐந்தாவது நாட்கள் போது வாங்கக்கூடிய கடன் எளிதாக அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த திதியின் வாங்கும்போது என்ன ஆகுது, நமக்கு அடைக்கக்கூடிய, அதாவது அஞ்சுங்கிறது லக்கு, அதிர்ஷ்டங்கிற ஒரு காரணத்தோடு நம்ம கடனை வாங்கும்போது ஏதாவது ஒரு வாய்ப்புல நமக்கு கடன் திருப்பி அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சஷ்டி என்ற ஆறாம் இடத்திலே வாங்கும் போதும் கூட கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறுங்கிறது அடுத்தவருடைய பணம். இந்த நாட்களிலே நம்ம வாங்கும்போது நமக்கு கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த கடனை அடைப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி என்ற திதியும் போதும், நவமி என்ற திதியும் போதும், சதுர்த்தசி என்ற திதியும் போதும் நம்ம கடனை திருப்பி கொடுத்தாலும் கடன் அடைந்துவிடும். அதாவது சதுர்த்தி அப்படின்னாக்கா பிள்ளையாருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நாலாவது நாள் ஃப்ரம் அமாவாசையிலேருந்து இல்லை பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வரக்கூடிய அந்த சதுர்த்திக்கு பேர் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். சங்கடங்களையெல்லாம் ஹரம்னா கொன்று விடுகிற, தீர்த்து விடுகிற அப்படின்னு அர்த்தம். அப்போ எதையுமே தீர்த்து விடுகிற அப்படின்னாக்க அந்த இடத்துல கடனை தீர்த்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் கடனை திருப்பி கொடுக்கும்போது கடன் அடைந்து விடும் அப்படிங்கிறது அங்கே புரிஞ்சிக்க முடிகிறது. அதே மாதிரி நவமி அன்று நம்ம மற்ற வேலை எதுவும் நல்ல வேலையெல்லாம் செய்ய வேணாம் சார் அப்படின்னு நம்ம ஒதுக்கி போடுவோம் இல்லையா. அப்போது ஒரு வேளை நல்ல வேலை அப்படின்னா கடன் அடைப்பது என்பது எனக்கு பிடித்தமான வேலை, அதனால் நான் கடனை அடைத்து விட்டால் எனக்கு திரும்பி வராது, அதனால் அந்த நாட்களிலும் நான் திருப்பி கொடுத்தால் சரியாகப்படும். சதுர்த்தசி திதி அப்படின்னு சொல்லும்போது அன்று தான் பிரதோஷ காலங்கள் வரக்கூடிய நாட்கள். அந்த நாட்களிலும் நான் கடனை திருப்பி அடைக்கும் போது எனக்கு கடன் திருப்பி வராது, கடனை சீக்கிரமாக அடைத்து விட ஒரு எண்ணம் வரும். அதாவது எதுவுமே ஒரு தடவை செய்கிறதில்ல, கடன் செய்யணும். பூரா மணத்தையும் நம்ம திருப்பி கொடுக்க முடியாது, ஏதோ ஒரு சின்ன பார்ட் கொடுக்க ஆரம்பிப்போம். இது கண்டினியூஸாக பெரினியல்னு சொல்லுவோம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து நான் செட்டில் பண்ணணும் அப்படின் போது இந்த விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடியது இந்த திதியுடைய யோகத்தை நம்ம பிடிச்சிட்டா இந்த கடன் என்பது நமக்கு ஈஸியாக அடைந்து விடும். கடனை வாங்குகிற போதும் நாட்கள் பார்த்தோம், கடனை கொடுப்பதற்கும் நாட்கள் பார்த்துருக்குறோம். அதனால் இந்த திதியை வைத்துக்கொண்டு நம்ம கரெக்டாக வெளியில் வந்துடலாம். நார்மலாக இந்த திதிங்கிற போது என்ன சொல்லுவோம், நமக்கு முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய படையல்கள் தான் திதிகள் மைண்டில் வச்சுப்போம். ஆனால் திதிகள் தினமுமே நமக்கு பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கும். அதனால் இந்த திதிகளை பிடித்து கொள்வோம். இதனால் நமக்கு கடனிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.